இழுக்குது என்ன?
இழுக்குது இழுக்குது இழுக்குது.
ம்,
எப்படி இழுக்கு?
நான் வந்த தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு நனைஞ்சிருக்கேன். ரெண்டு உயரத்துக்கு இந்த அளவுக்கு நனைஞ்சிருக்கு, நெஞ்ச அளவுக்கு தண்ணி. நாளை அன்றைக்கு வரக்குள்ள இந்த அளவுக்கு தண்ணி இருக்காதாம். கோயில் ஃபுல்லாகவே வந்து இதாயிருமாம். இந்த இடத்த வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் அறுபதாயிரம் பேர் இந்த முறை வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்களாம். இந்த அளவு தண்ணி வீடியோ எடுக்க வந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல மக்கள். இழுத்து போகுது அங்கால.
சரி, அவ்வளோ கால் வச்சு ஒரு ரகம் வந்து தோண்டி பேரு பணமாத்த இங்கே ஏழாது.
ஏழு ஊருக்கு ஏழு பந்தல் இருக்கு. அந்த ஏழு பந்தல்லையும் வந்து சோடிச்சு அதுக்கு பிறகு தான் அந்த அம்மாலெல்லாம் கொண்டு வந்து வைப்பாங்களாம். வச்சு இந்த இடம் வந்து ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி ஐம்பதாயிரம் பேர் வருவாங்களாம் இந்த முறை. இதுதான் அந்த கோயில். இந்த கோயிலை தான் ஃபுல்லாக தண்ணி வெள்ளம் வந்து தூக்கி கொண்டு இங்கே வச்சது என்ன கட்டுனது.
ஓ, கட்டின இடத்திலே தோண்டி தோண்டி இடிக்கப்படும். அதால இந்த இது வந்த முந்தி இல்லையா, ம ஆறு இல்லை.
ஆ ஆ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் நம்மளோட Yuthe vox சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டு கொண்டு வாரோம். அதாவது கோயிலோட சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய போட்டு கொண்டு வாரோம். முக்கியமாக கிராமிய வழிபாட்டோட சம்மந்தப்பட்ட வீடியோஸ். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு போகிற இடம்தான் வந்து கோராவெளி கண்ணகியம்மன் கோயில். கிரானால் போய் நாங்கள் உள்ளுக்க போய் தான் இந்த கோயிலுக்கு போகணும். பாருங்கள் போகிற அந்த ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லி. ரோடே ஒரு கரடு முரடான ரோடு, கிரவல் ரோடு, அப்படியான ஒரு இடத்தால் தான் போகணும். இந்த நீங்கள் பார்க்குற வழியால் தான் அந்த கோயிலுக்கு போகணும். ஆனால் ஃபுல்லாக தண்ணி போய் கொண்டிருக்கு அந்த ரோடால். அதில் பாருங்கள் தெரியும் உங்களுக்கு. டிராக்டரில் வந்து அடுத்தது அந்த பட்டாவில் வந்துட்டு அந்த கோயிலுக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. வருஷத்தில் ரெண்டே ரெண்டு நாள் நடக்கிற கோயில் இது. அதாவது ஒரு நாள் கதவு திறந்து அடுத்த நாள் குளுத்தி பாடி கண்ணகி அம்மாளை மகிழ்விச்சு முடிக்கிறதா தான் இந்த கோயில் சடங்குகள் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் வந்து நிறைய வித்தியாசமான விஷயங்கள் இருக்கிறத போய் நான் பார்த்து கொண்டேன். அதை எல்லாமே இந்த வீடியோவில் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் தான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். இங்கே பாருங்கள், போகிற இடம் ரோட் வந்து கரடு முரடாக இருந்தாலும் ரெண்டு பக்கமும் வயலால் சூழப்பட்டு மிக மிக அழகாக இருக்குது. பாருங்கள், அப்படி எங்கால வந்தால் வரம்பு கட்டுகள் அதுகளுக்கு மேலால் தான் நாங்கள் போகணும். அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் அந்த கோயிலுக்கு போய் சேர்ந்தோம். ஏன்னு சொன்னால் அந்த ரோடை வந்து தண்ணி மூடி இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. தண்ணி மூடி இருக்கிறதால எங்களால் வந்து நேராக அந்த வழியால் போக இயலாது, சுற்றி தான் போகணும். ஆனால் கோயில் சடங்கு தொடங்குற அண்டைக்கு வந்து அந்த தண்ணி ஃபுல்லாகவே வற்றி போயிடும்னு சொல்கிறாங்க. எப்படி போனாலும் எந்த வழியால் போனாலும் ஒரு ஆற்றை கடந்து தான். கிட்டத்தட்ட எந்த உயரத்துக்கே நான் ஆறு அடி இருப்பேன், எந்த உயரத்துக்கே வந்து என் நெஞ்சளவுக்கு தண்ணி போகுது. அந்த தண்ணிக்குள்ளால் இறங்கி தான் நான் அங்கால கோயிலுக்குள்ளே போனேன். அது எல்லாமே நீங்கள் வந்து வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்பீங்க. உள்ள வீடியோவில் என்ன இருக்குன்னு நான் முன்னுக்கு போட்டிருக்கிற வீடியோவிலையும் அந்த பீசஸ் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதை பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே போங்க, வீடியோ ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணுங்கன்றதை விட வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நமக்கு மெயினில் அங்கால டவுன் சிட்டி ஏரியா எல்லாம் பார்த்து மெயினால் போகிறவங்களுக்கு ரோட்ஸ் இப்படி இருக்குது, Batticaloa ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிட்டுன்னு நினைக்கிற அளவில் தான் இருக்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது, ரோட்ஸ் கூட இல்லாமல், ரோட்ஸ் போடப்படாமல், வெறும் கிரவல் ரோடாகவும் மண் ரோடாகவும் அங்கே இருக்கிற சனங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி. இந்த கோயிலுக்கெல்லாம் போகிறது பெரிய ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னு சொன்னால் நாம் போகிற வழி அவ்வளவுமே யானைக்காடு. நாலு மணிக்கு பிறகு வயல் இருக்கிறதால நாலு மணிக்கு பிறகு யானை கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு யானை அந்த ஏரியாவுக்குள்ளே தெரியும்னு சொல்கிறாங்க. ஏண்டா எந்த அளவுக்கு டேஞ்சரான ஒரு இடம்னு யோசிச்சு பாருங்கள். ஆட்கள் வளர்க்குற யானை இல்லை, எல்லாமே காட்டு யானை. யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லி. அப்படி எங்களை அந்த அண்ணா அனுராஜ் அண்ணா அனுராஜ் அண்ணா தான் வந்து கூட்டிகிட்டு போய் கொண்டிருக்கிறார். அந்த அண்ணா இல்லாட்டி எங்களால் இவ்வளோ தூரம் வந்து இருக்க இயலாது. அந்த அண்ணாக்கு நம்ம சேனலில் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமா சேர்ந்து ஒரு thank you சொல்லிவிடுவோம். அப்படியே போயிட்டு நாங்கள் போய் கொண்டு அந்த அண்ணாட வயலெல்லாம் வந்து இதுக்குள்ளே இருக்குது. அவருக்கு எல்லாம் இடம் தெரியும்னு சொன்னபடியாக எங்களை கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு வந்து கொண்டு இருக்கக்குள்ளே ஈச்சம்பழம் எல்லாம் வாங்கி தந்து எல்லாம் ஃபுல் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணார் அந்த அண்ணா தான். பாருங்கள், கடைகளோ வீடுகளோ பெருசாக இல்லை. பெருசாக இல்லைன்றதை விட வீடுகளோ கடைகளோ இல்லை. அந்த கோயில் இருக்கிற ஏரியாவில் ஒரு குட்டி குட்டி வீடுகள் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எல்லாமே இப்படி தான் உடைஞ்சு போன பில்டிங்ஸுகள் அப்படியான இடங்களாக தான் இருக்குது. நாங்கள் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கோயிலுக்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். போய் கொண்டிருக்கிறோம். இதால் போய் இன்னொரு ரோடால் திரும்பி கொஞ்சம் தூரம் போகணும். அந்த கோயிலில் வந்து ஏழு ஊருக்கான பந்தல்கள் இருக்குது. அதாவது அந்த கண்ணகியம்மன் கோயிலில், கோராவெளி கண்ணகியம்மன் கோயிலில் சித்தாண்டி பந்தல், கிண்ணையடி பந்தல் அப்படின்னு சொல்லி ஏழு ஊருக்கான பந்தல்கள் இருக்குது. அங்கே எந்த சாமியுமே இப்போதைக்கு இல்லை. அந்த கோயிலில் வந்து ஃபேமஸ் என்னென்னு சொன்னால் வந்து வேறு இடத்துல இருந்து, அதாவது அந்த ஏழு ஊர்லேயுமே இருந்து சாமி சிலைகள், சூலங்கள் அதில் நினைக்கிறேன். நானும் இது வரைக்கும் போனதில்லை. அந்த அண்ணா சொன்னது தான். நான் இந்த வீடியோ நீங்கள் உங்களுக்கு அது வேணும்னு சொன்னால், அந்த சடங்கு நடக்கிற ஒரு நாள் ரெண்டு நாள் வீடியோ, அந்த சடங்கு நடக்கிற ரெண்டு நாள் வீடியோ உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் நான் போய் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். எவ்வளோ கஷ்டம்னாலும் பரவாயில்ல, வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஆ ஓகே, முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். கோயிலில் வந்து சிலைகள் அந்த டெக்கரேட் பண்ணுற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து முதல் வந்து மாட்டு வண்டியில் கட்டி கொண்டு வந்து தான் இந்த கோயிலில் சடங்கை முடிச்சுட்டு திரும்ப போயிருக்காங்க. இந்த கோயிலில் சடங்கு நடக்கிற அண்டைக்கு மட்டும் தண்ணி வற்றி போயிருக்குமாம், அடுத்த நாள் வந்தால் திரும்ப தண்ணி இருக்குமாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது இந்த கோயிலில் இன்னொரு விஷயம் ஃபேமஸ் என்னென்னு சொன்னால், அந்த கோயில்ற பந்தலுக்குள்ளே நான் அந்த வீடியோவில் காட்டியிருப்பேன், ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். கோயில்ற பந்தலுக்குள்ளே வந்து ஒரு மரம் ஒன்று இருக்குதாம்.
கொக்கட்டி மரம் தான் அந்த அண்ணா சொன்னார். உள்ளுக்குள்ளே வந்து அந்த மரம் வந்து த அதாவது மண்ணுக்குள்ளே, இப்போ நாம் போகிற இடத்துல பார்த்திங்கன்னா தண்ணி நிற்கும், அந்த தண்ணிக்கு கீழே மண் இருக்குது, அந்த மண்ணுக்குள்ளே வந்து அந்த மரம் இருக்குதாம். வருஷத்தில் ஒரே ஒரு தரம் தான் அந்த மரத்துக்கு வந்து அபிஷேகம் செய்கிறாங்களாம். அந்த மரத்தில் வந்து ஒரு பொந்து மாதிரி ஒரு செட்டப் ஒன்று இருக்குதாம். அந்த பொந்துக்குள்ளே சில்லறை காசுகளை தூக்கி போட்டால் அது நீண்ட தூரத்துக்கு உருண்டு கொண்டு போகிற மாதிரி ஒரு சவுண்ட் வெளியில் கேட்குமாம்னு சொல்கிறாங்க. அதுதான் இந்த கோயிலில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது.
நான் காலமே எடுத்த தோணி எடுத்தாங்க, காலை போய் ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து நான்.
ஆ தோணியில் போயா?
ஓ இது எட்டு இல்லை, இதுக்கு செம்முன்னு.
காலையில் அவ்வளோ தண்ணி இருந்துருக்கு போலவே.
ஓ இதுல வந்து மோட்டார் இதால ஓடி போய் அங்கே கொண்டு வச்சு போட அந்த கட்டுற இறங்கி தண்ணி. இப்போ இந்த நாம சுத்துவ தேவையில்லை,
அதாலே வரலாமா அவடத்துக்கிட்ட?
நேருக்கு வந்துக்கலாம்.
நாளைக்கு அதால வரலாமா? நாளை
நாளைக்கு இல்லை, நாளை என்ன சொல்றது பைக் கூட
இதானே கோயில் என்னண்ணா? இந்த துண்டு தான் கோயில், கோராவெளி கண்ணகியம்மன் கோயில். சடங்கு நடக்கிறத நாளைக்கு வந்து நாளைக்கு இல்லை நாளை இன்றைக்கு இந்த சடங்கு நடக்கிறத வந்து பார்ப்போம். இங்கே வந்து சடங்கு நடக்கிறது வந்து நிறைய வித்தியாசம். அதில் பற்றி நம்ம அண்ணாக்கள்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் ஃபுல்லாக வீடியோ தானே.
என்ன நம்ம தண்ணிக்கிறவங்க பயத்தில் அனுப்பிடுவேன், தண்ணிக்கிறவங்க பயத்தில் நம்மளால் தான் அங்கே இறங்கி குளிங்களே.
இந்த பள்ளம் என்ன தாழ்வாடா?
அதுதான் தானு. இதால வரையா?
ஆ அவடத்தால இறங்கிட்டு வாங்க, கூட தான் கல்லு கிடக்கு.
அப்படிதான் குடிக்க போறியா சார்?
இங்கே கொஞ்சம் இறங்கி
இதுதான் கோயிலன்.
இதுதான் கோயில்.
நான் போய் பார்க்க வேண்டாம், பார்த்துருவேன்.
என்ன?
இறங்கி பயம் இல்லாம நான் வர நீங்க எல்லாட்டி
நீங்க வர மாட்டேன்னா நான் போறேன்.
ஏன் இறங்கிறியா?
இழுக்குது என்ன?
இழுக்குது இழுக்குது இழுக்குது.
ம்
எப்படி இழுக்கு?
அதுக்கு நான் இறங்க
இழுவே பாத்தி.
ம்
இவ்வளவு நான் சொல்றேன் ஆள மாதிரி.
அது தண்ணி ஓடு தானே இழுத்து கொண்டு. எப்படி இழுக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு இழுக்கல.
என்ன வீடியோ எடுத்து தரணுமா?
அடுத்து வந்தீங்கன்னா நல்லா தான்.
காரனுக்குள்ள வச்சு சுத்தி போட்டு சேட்டுக்குள்ள வச்சு சுத்தி போட்டு ஒன் பந்தத்தை காட்டிட்டாங்க. எல்லா பந்தம் வளைஞ்சு தரும்.
ஆ
சேர்த்து போங்க. இது வந்து பிள்ளையாரு. இதால எப்படி ரவுண்டா போகுமா?
ஆ
சேது இப்படி போய் இறங்கி சேட்டு எடுத்துட்டோம்.
இது ஓ சரி. இதுதான் கோயில் என்ன, கோராவெளி கண்ணகியம்மன் கோயில். நாளைக்கு வரக்குள்ள, நாளை இன்றைக்கு வரக்குள்ள அங்கே அந்த பக்கம் தெரியாது, நாளை இன்றைக்கு வரக்குள்ள அப்படி இருக்காது.
உங்களுக்கு இப்படி இப்படி இப்படி
என்னண்ணா இப்படி இருக்காது. ஃபுல்லாக இந்த தண்ணி இவ்வளோ. இப்போ நான் வந்த தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு நனைஞ்சிருக்கேன். ரெண்டு உயரத்துக்கு இந்த அளவுக்கு நனைஞ்சிருக்கு, நெஞ்ச அளவுக்கு தண்ணி. நாளை இன்றைக்கு வரக்குள்ள இந்த அளவுக்கு தண்ணி இருக்காதாம். கோயில் ஃபுல்லாகவே வந்து இதாயிருமாம். இந்த இடத்த வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் அறுபதாயிரம் பேர் இந்த முறை வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்களாம். ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு அடுத்த இடம் வந்து வீடியோவில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. கோயிலை பாருங்க எப்படி இருக்குன்னு. கோராவெளி கண்ணகியம்மன் கோயில். அப்போ வந்து கட்டுறவங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
அது அந்த அங்கால சைட்ல இருக்கு, அங்கால அது வந்து பின்னையடியும் முறாவடி.
ஆ ஆ இதுக்குள்ள முதலெல்லாம் இல்லையா?
இல்லை இல்லை, அது சித்தாண்டி பண்றது.
ஆ அங்கால சித்தாண்டி எல்லாம் கட்டின மாதிரி இருக்கேனே.
ஓ
இதில் இருக்கு பாருங்க முறக்கொண்டாஞ்சனை பந்தல். இதுக்குள்ள நாளைக்கு வந்து தான் டெக்கரேட் பண்ணுவாங்க. என்னண்ணா நாளைக்கு வந்து தான் எல்லாம் செட் பண்ணி எடுப்பாங்களாம்.
ஓ
கீழே மண் தான். ரெண்டா இப்போ கூட தண்ணி இருக்கக்குள்ள இதுக்கு மேலெல்லாம் தண்ணி விடுமா? இருக்குண்ணே.
ஓ இதால போ, இங்க குறைஞ்ச பின்னாடி தான் அதால போகுது.
அடி வைப்பு அடி பைப்புக்கு மேலால தண்ணி போகுது.
அஜி
இந்த கோயிலில் ஒரே ஒரு நாள் தான் சடங்கு நடக்கிறது. என்ன ரெண்டு நாள்.
ரெண்டு
அந்த அதாவது ஒரு நாள் திறந்து அடுத்த நாள் குளுத்தி, அடுத்த நாள் குளுத்தி கோயிலை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓ அடுத்த நாள் இது சித்தாண்டி பண்ண.
ம் எனக்கு பின்னுக்கு இருக்கிறதா வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பந்தல், ஒவ்வொரு ஊருக்குரிய பந்தல். சித்தாண்டி பந்தல், கோராவளிக்குரிய பந்தல், சந்திவழி இருந்ததுன்னு அதில் சந்திவழிக்குரிய பந்தல்.
ஓ அது சந்தி
ஒவ்வொருக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு பந்தல் இருக்குது. அந்தந்த என்ன ஏழு பந்தல் இருக்குது.
ஏழு பந்தல் ஏழு பந்தல் ஏழு
ஏழு ஊருக்கு ஏழு பந்தல் என்ன, ஏழு ஊருக்கு ஏழு பந்தல் இருக்குது.
ஓ
அந்த ஏழு பந்தல்லையும் வந்து சோடிச்சு அதுக்கு பிறகு தான் அந்த அம்மாலெல்லாம் கொண்டு வந்து வைப்பாங்களாம். வச்சு இந்த இடம் வந்து ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி ஐம்பதாயிரம் பேர் வருவாங்களாம் இந்த முறை.
வெள்ளத்தினாடி.
வெள்ளத்தால் இந்த தண்ணி ஓடிடுமென்னு சொல்கிறாங்க. நாளைக்கு ஓடிடுமா அவனே?
ஓ மழை இல்லாட்டி மழை இல்லாட்டி
இந்த தண்ணி ஓடிடுமா? மழை இல்லாட்டியும் தண்ணியெல்லாம் ஓடிடுமா? நான் வந்து ஃபுல்லாக வீடியோவில் காட்டுறேன். வீடியோ வேணுமென்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கணம் இருக்க ஃபுல்லா.
இந்த துண்டெல்லாம் சனம் இருக்குண்ணே.
ஆ அங்கே இருக்கு ஆறு இஞ்சால வெள்ளத்தினாடி தான் பாருங்க.
ஆ இது ஃபுல்லாக சனம் இருக்குமா? பாப்போம் எப்படி இருக்குன்னு. எப்படி தண்ணிக்குள்ளே இருக்கு கோயில்.
தெரிஞ்சடுங்க.
ஓ ஓ
இதை முரடாஞ்சினே அடுத்து அது சித்தாண்டி கிட்ட போயிருங்க.
இது
இது சித்தாண்டி என்ன இப்போ நான் எடுக்கிறது. இதுக்கிட்ட தாப்பம் இல்லையே.
இல்லை இல்லை வாங்க.
வேறு விதம் அடிச்சு காயில் அடிக்கும் அவனதான் போகணும்.
ஆ வேறு அடிக்கும் வேணே. இது சித்தாண்டி பந்தல். இங்கே பொங்கல் தானே பொங்குறவங்க என்ன?
இதெல்லாம் குளிப்பு அந்த ஒரு ஆறு
ஆ
இது புறாவோட
ஒரு ஆறு
அங்காலையும் கொஞ்சம் புதையுது.
மன மன பயன்படாங்க நான் நிற்கிறேன் அப்படி இது இல்லை பயப்படுறீங்க
லைட்டாக புதையுதுதான்.
மன இருக்கானே.
இந்த இதுல எல்லாம் சாமி வைக்கிறது என்ன?
ஓ இது முறாவோட பந்தல்.
இது செம்மையா
முறாவோடையா?
ஓ முறாவோட ஊரு இது சென்னையில் கிட்ட போயிடுங்க.
முறாவோட கோராவெளி என்று. ஆ கோராவெளி கண்ணையம்மன் கிண்ணையடி பந்தல். கிண்ணையடி
வெள்ளம் தானே.
மேல் கேட்டீங்க
ஃபுல்லாக கீழே தண்ணி.
இது
இது இது வந்து இது
இது
இல்லை இல்லை
போறேன் மட்டும்
ஓரடி
கோரளி மடு ஒன்று ஒவ்வொரு டிசைனில் வச்சிருக்கேன்.
இது
இதுதான் நேற்று காலம்
என்ன நடந்த விளங்கல?
இந்த குட்டி காலை காலை காலை
காலையில் எவ்வளோ நாள்
ஆ இந்த துண்ணு மட்டும் தாள இல்லை, மற்ற அவ்வளவுமே தண்ணி. என்ன ஃபுல்லாக தண்ணி என்றா தண்ணி, கொஞ்சம் நெஞ்ச தண்ணி இல்லை. நான் இப்போ இதுல போக்குள்ள திருப்பி காட்டுறேன் அப்படி இருக்கேன். நீங்கள் இல்லாட்டி வந்துருக்கீங்களா கொஞ்சம்?
இது கிரான்.
ஓகே.
இது அதுதான் தாய்ப்பந்தல், அதுதான் பழமையான அது இருக்குது.
அந்த பந்தல் இங்கே இருக்கிறது என்ன நடுவில்.
அவங்களுக்கு அது பொதுவாக எல்லாருக்கும்
இதுதான் தாய் பந்தல் என்னண்ணா
நேர்த்திக்கு உடனே எல்லாம் ஓ இங்கே அஞ்சு வாங்க.
இங்கே தான் செய்வாங்களா?
இதில் இப்போ ஆண்ட பூஜையை தவிர மற்ற பழமையாக பொங்குறாக்கள் எல்லாரும் அதெல்லாம் தனியாக பொதுவாக ஓ வெள்ளி போயா இல்லாமல் அந்த ஆடுற தெய்வம் மட்டும் ஆடாது.
வழக்கமாகவும் வந்து பொங்குறவங்களா இங்கே? ஆ ஆனால் நான் நாளை தெய்வம் ஆடும்.
ஓ நாளை இரவையிலேருந்து ஆடும்.
ரெண்டு நாளைக்கா
எத்தனை பேர் ஆடுறவங்க தெய்வம்?
ஒவ்வொரு அவங்க ஒவ்வொரு பந்தலுக்குரியாக்கள் தானே இது.
ஆ
இதுதான்.
ஒவ்வொரு ஆள் அவங்க இந்த தாய் பந்தலுக்குரிய பத்து பேர் ஆட இருந்தாலும்
சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்களேண்டாப்பா.
பத்து பேர் ஆட இருந்தாலும் ஆடுவாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு சந்துவலை சித்தாண்டி என்றாக்கள் இருக்கிறது.
ஆ
அவங்க அவங்களோட தெய்வ முறாக்கள் கோயிலில் பழமையா அவங்க வந்து ஆடுவாங்க.
ஆடுவாங்க.
நான் காலமே வந்து வரக்குள்ள இது சாண்டு போனது
ம் ம்
ஒரு அடி தண்ணி வதி.
ஓ இது ஃபுல்லாக இருந்தேன்.
ஓ நான் நம்ம ஃபோனில் காட்டினா இதெல்லாம் விசேஷம் இருக்கு.
ஆ ஆ ஆ
ம்
இப்போ என்ன விளக்கம் அப்படி கிட்ட வாங்க முன்னுக்கும் இவடத்தான் காட்டி தரனே.
ம்
இவிடத்தை வந்து தான் கிட்ட வாங்க பயமிட்டாங்க.
ம்
இவிடத்தை வந்து தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. இது இப்போ சீலைக்குள்ளே மறைச்சி கட்டிருக்கி.
ஏன்னா இதுக்குள்ள நான் சாமி இருக்கு.
ஓ இது இதுக்குள்ள இல்லை ஊரில் ரெண்டு வாரம் அம்மாலையும் வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. கீழே வச்சு இவிடத்தை கண்டிப்பாகக்குள்ள கொக்கட்டியா ம மரம் உயிரோட இருக்கு, பச்சை அரிக்கும் மண்ணுக்குள்ள.
ம் இந்த மண்ணுக்குள்ள.
ஓ இந்த முறை அபிஷேகம் பண்ண அடுத்த வருஷம் வந்து அபிஷேகம் பண்ணப்படும்.
ஆ
காசி எல்லாம் வச்சு மூடப்படும். சிலம்பு காசி
என்ன பட்டு மாதிரி என்ன வச்சா?
இல்லை இல்லை மண்ணில் வச்சு மூடுறான், சீலையில் வச்சு அப்படியே போட்டுடுறான்.
ஆ
அப்படி படியா கிண்டி போட்டு ஒரு ஒன்றரை முழம் வீடாக்குள்ள அப்படி கடை கடத்து உண்டியலுக்குள்ள போகிற மாதிரி டியூன் ஒன்று போய் கொண்டே இருக்கும்.
இதான் அந்த மரம் என்று சொல்ற, பொந்துன்னு சொல்ற.
இது இதுதான் அந்த பொந்த ஒருத்த சைட்டுக்கு. இது இப்போ மண் தெரியாது, மண் மூடிக்கும் ஓ ஓட்ட தண்ணியில் மூடிப்பட்டுரும்.
இதுல ஓட்டையா இருக்கா? மூடி இருக்கு. ஆ ஆ அதுக்குள்ள காசை போட்டா என்ன செய்யும்?
அதை காசை போட்டால் அந்த நாம உண்டியலுக்குள்ளே போடுற சத்தம் மாதிரி கலகலத்துக்கு கேட்கும்.
ஆ ஆ மட்டும்.
வளமையாக கிண்டி போடுறோம் இல்லை, அந்த ஆண்ட பூசைக்கு மட்டும் வந்து எல்லா தல தெய்வ பூசாரிமாரும் வந்து அபிஷேகம் பண்ணி போடுவாங்க.
ம் பாப்போம் நாளை இன்றைக்கு வருவீங்க நீங்களும்?
ஓ வாங்க வந்தா
ஓகே. ம்
அந்த
கொண்டோ இந்த பூட்டியை பாருங்க, பம்மி மரம் மண் குட்டின பூட்டியை அவர் தான் மத்தும் போகுமா இல்லை.
ஆ ஓகே ஓகே.
இந்த பம்மி மரத்தை இல்லை இப்போ எப்படியும் கோல் அடிப்பார் தானே, அப்பா கோல் அடிப்பார் தானே,
கோலாடி. ஓ எல்லாரும் வருவோம், எடுப்போம்.
குளிப்போமே.
இது எங்க குளிச்சாச்சு ஏற்கனவே, நீ என்ன குளிச்சு?
இப்போ இதெல்லாம் மழை தண்ணியாலாம் இதாக இருக்கு.
ம்
அடுத்த இது ஒன்று கிடக்குமா காலில் அடிக்கும் கவனம் பட்டை அங்கே தூரம் அந்த அந்த என்ன அது கிணறு கொத்து அடிவேட்
அந்த
அடிவைப்புக்கு மேலால தான் நீ ஓடுது பாருங்க.
சரி அந்த கிணறு தாண்டு வருது பாருங்க. அந்த
அவர்த ஓ
கிணறு இருக்கா?
ஓ அந்த சைட்டு இந்த கிணறு தாண்டு.
அந்த அந்த கட்டாரி.
ஆ அந்த கட்டை அடிக்கிறது கிணறு என்ன?
ஓ
அதானே
ஆ
கிணறு தாண்டு கிணறுக்கு மேலால தண்ணி ஓடுது.
இதுதான் அந்த கட்டடம் கல்லால கட்டக்கூடாத பிள்ளையார் பழமையா உடைக்கப்பட்டது. அந்த பிள்ளையார் கோயில் இயற்கையாக உடைஞ்சப்பட்டது, வெள்ளம் கொண்டு போய்.
வெள்ளம் வந்து கொண்டு போய் அங்கால வச்சு ஆமாண்ணா தண்ணியை.
ஓ பாப்போமா?
பிள்ளையார் கோயிலா கட்டினவங்க?
ஓ பிள்ளையார் கோயில் அதனாடி தான் கல் கல்லால கட்டடம் கட்டப்படாது, எல்லாம் கொத்து பந்தல் தான்.
ஆ ஆ
மட்டை மட்டும்தான் ஒலையா அந்த மழைக்கா இறந்து போகும்போது போட்டு இதெல்லாம் இப்போ கொத்து பந்தெல்லாம் போட்டு செய்வாங்க.
மட்டை மட்டும் மாற்று. ஆ
அதை ஏறி எடுக்கணுமா வீடியோ?
அங்கால ஊற்றுவார். இது ரெண்டு எடுத்தாங்க இப்படி காட்டு
இதால் போகிறோம்னா அப்படி முன்னுக்குறோம். இது கொஞ்சம் ஆள் தோண்டிக்க மாதிரி இதால போகலாம்.
ஆழமா இருக்குமே. ம் பாபா இதுல ரெண்டு காட்டலாம் தானே. அது என்ன அந்த அடிக்கிற கிணறு?
கிணறு கிணறு அவ்வளவுக்கு வெள்ளம் தோண்டிக்கு. இப்போ இந்த வெள்ளம் இல்லை,
ஆ அந்த அளவு உயரத்துல இருந்திருக்கேனே.
ஓ மண் இருந்துக்கு
ம் அந்த கிணத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவு உயரத்துக்கு மண் இருந்திருக்கு, வெள்ளம் அடிச்சிட்டு போயிருக்கு இடத்துல இருந்து.
ஆனா வெள்ளம் இதை தோண்டாது.
பா
எந்த வெள்ளம் வந்தாலும் இதை தோண்டாது.
அந்த உயரத்துக்கு தோண்டி இருக்கு, இந்த துண்டுக்கு மட்டும் வரலண்ணே.
ஒரு காலம் தோண்டா இந்த ஓரத்தை தோண்டி பத்தாது. கல்லாலே கட்டடம் கட்டக்கூடாதுன்றதான் நோக்கம்.
ம் ம் இதான் அந்த கோயில். இந்த கோயிலை தான் ஃபுல்லாக தண்ணி வெள்ளம் வந்து தூக்கி கொண்டு இங்கே வச்சது என்ன கட்டுனது.
கட்டின இடத்திலே தோண்டி தோண்டி இடிக்கப்பட்டு அதால இந்த இது வந்த முந்தி இல்லையா ம ஆறு இல்லை.
ஆ ஆ
இந்த ஒதுக்கி கொண்டு போட்டிக்குது அந்த கட்டிடத்தை எல்லாம்
ஆ ஆறு இல்லை, கோயில் கட்டின டைம் தண்ணி வந்து தானே அடிச்சிருக்கேனே.
தான் அடிச்சு உடைச்சி அந்த கட்டிடத்தை எல்லாம் கொண்டு ஓடிக்குது துண்டுகளை.
ம் தண்ணி இதுக்கு மேலெல்லாம் நின்றுருக்கு ஃபுல்லாக. நாளைக்கு வத்திரும் போல நீங்கள் சொல்கிற மாதிரி.
நாளைக்கு வந்து இப்போ இதில் எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் இதாகாது,
ம்
தோண்டவே மாட்டுது.
அடுத்து இந்த வாரம் தான் படியா தெரியுது.
இப்போ சேர் அங்கேருந்து பிடிக்க சொல்லி போட்டு இங்கே ரெண்டையும் ஒன் பண்ணி ஜாயிண்ட் ஆகும்.
நான் ஃபோனை கொடுங்க. ஆ
நல்லா இறங்கி அந்த மிருக்கத்துக்குள்ள தண்ணி பிடிக்காது.
இங்கெல்லாம் இழுத்துட்டு போகுதுண்ணா, இங்கெல்லாம் தண்ணி போகுது,
நீ நீ இங்கே சேர்த்து ரெண்டாயிக்கோ டக்குன்னு கம்பியை நான் பிடிச்சி
இங்கெல்லாம் தண்ணி போகுது போல.
ஓ ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரி.
இங்கெல்லாம் சுரி அங்கால மணல். பா இந்த அளவு தண்ணி போல வீடியோ எடுக்க வந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல மக்கள். பா இழுத்துட்டு போகுது அங்கால.
சரியா அவ்வளோ கால் வச்சு ஒரு ரகம் வந்து தோண்டி பேரு பண்ண மாட்டேன் எப்படி ஏழாச்சு. அவ்வளோ
தள்ளி இந்த இந்த துண்டு தான் கோயில் இருக்கிற துண்டு. நீங்க பாத்தீங்கன்னா இதை தாண்டி தான் கோயிலுக்கு போகணும், வேற வழியே இல்லை. நாளைக்கு வந்து பார்க்கக்குள்ள, நாளை இன்றைக்கு வந்து பார்க்கக்குள்ள இந்த தண்ணி ஒண்ணும் இருக்காதான். ஃபுல்லா ஒரு ஐம்பதாயிரம் பேர் இந்த முறை கோயிலுக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. நம்மளும் வந்து பார்ப்போம். இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க கீழே, வீடியோ வேணுமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா கட்டாயம் வீடியோ வந்து பார்ப்போம். நிறைய பேர் வருவாங்கன்ற நம்பிக்கையில இன்றைக்கே வந்து கடையெல்லாம் கட்டுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தெரியும். அது பந்தல் கட்டுறதுக்கு வந்திருக்காங்க ஒரு டிராக்டர். என்ன கடைக்கு தானே, கடை கட்டுறதுக்கு எல்லாம் கடையெல்லாம் கட்டுறாங்க வந்திருக்காங்க.
இல்லை கடை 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 இவ்வளோ வெள்ளத்துக்குள்ளே இவ்வளோ வெள்ளத்துக்குள்ளே வந்து தானே இருக்குது கடைக்கு.
என்னண்டு ஓ அவ்வளவு வெள்ளத்துக்குள்ளேயும் வந்து கட்டுறாங்க தானே கடனை. என்ன நாளைக்கு வருவாங்கன்ற அந்த நம்பிக்கையில நாளைக்கு சம் நாளைக்கு நாளை இன்றைக்கு வேணாம்.
ஆ
இவ்வளவு வெள்ளத்துக்குள்ளேயும் இந்த கோயிலுக்கு வந்து கும்பிடுறேன்னு சொன்னா இந்த அளவுக்கு ஒரு மகிமையான கோயிலா இருக்கும். எல்லாருமே சொல்றாங்க கோராவெளி கண்ணகியம்மன் கோயிலுண்டா அம்மாக்களும் வந்து பார்க்கணும், கட்டாயம் இந்த முறை வந்து பார்க்கணும்னு தான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு கோயில். இந்த தண்ணிக்குள்ளேயும் போய் பார்த்துட்டு வந்திருக்காம உங்களுக்கு காட்டியிருக்கோம். அந்த தண்ணிக்குள்ளேயும் போய் நாளை அன்றைக்கு வந்து வீடியோவில் பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த இடம், எந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்குது, எவ்வளோ பந்தல்கள் எப்படி கட்டியிருக்காங்க, எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஊர்ல இருந்து வாராக்களும் ஒவ்வொரு பந்தலில் வந்து தெய்வமாடி பூஜையெல்லாம் நடக்கும். ஏழு ஊர், ஏழு ஊருக்குரிய பந்தல், ஏழு பந்தல் இருக்குது. நான் அதில் பார்த்துருப்பீங்க, ஏழு பந்தல் இருக்குது. நடுவில் ஒரு தாய் பந்தல் இருக்குது. அந்த ஏழு பந்தல்லையுமே வந்து தனித்தனியாக பூசை நடந்து அந்த அதில் காட்டின இடத்துல பொந்துக்குள்ளே என்னென்னா மரத்திர பொந்து தண்ணிக்குள்ளே இருக்குது. இப்போ தண்ணி போன பிறகு அந்த மர பொந்துக்குள்ளே காசு போட்டால் நிறைய தூரத்துக்கு உருண்டு போகிற மாதிரி சத்தம் கேட்கும் அதுக்குள்ள. அதெல்லாம் வந்து வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும்.